டெல்லி எல்லையில் போராட்டம் நடத்தி வந்த விவசாயிகள் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம். வரும் இருபத்தி எட்டாம் தேதி நாடு தழுவிய போராட்டம் நடத்த விவசாய சங்கங்கள் அழைப்பு. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தல். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இன்று ஒத்திவைப்பு தீர்மானம் கோரி திமுக நோட்டீஸ். பீகாரில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அளித்த இப்தார் விருந்தை புறக்கணித்த இஸ்லாமிய அமைப்புகள் வக்ஃபு மசோதா கொண்டு வருவதை கண்டித்து புறக்கணிப்பதாக அறிவிப்பு. தேர்தல் ஆணையம் சார்பில் சென்னையில் இன்று அனைத்து கட்சி கூட்டம். தேர்தல் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் ஆலோசனை. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரம். நீதிபதி யஷ்வந்த் வர்மாவிற்கு எந்த பணியும் வழங்க வேண்டாம் என உச்சநீதிமன்றம் உத்தரவு. வர்மா வீட்டில் பாதுகாப்பு பணியில் இருந்தவர்களின் விவரங்களை திரட்டும்படி டெல்லி காவல்துறைக்கும் உத்தரவு. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கையை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்திற்கு காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தல். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இஸ்லாமிய இளைஞர் மீது கொடூர தாக்குதல் நடத்திய பாஜக நிர்வாகி கைது. கூட்டாளிகளுக்கு போலீஸ் வலைவீச்சு. மதுரையில் எரிந்த நிலையில் காவலர் சடலம் கண்டெடுக்கப்பட்ட வழக்கில் அதிரடி நடவடிக்கை. கொலையாளியை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தது காவல்துறை. சேப்பாக்கத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி சிஎஸ்கே பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை. போட்டிக்கான டிக்கெட் விற்பனை நாளை தொடக்கம். இணையதளம் மூலம் மட்டுமே விற்பனை. பதினெட்டாவது ஐபிஎல் தொடரின் இன்றைய ஆட்டம். விசாகப்பட்டினத்தில் டெல்லி லக்னோ அணிகள் மோதல்.